Hi friends, apple pan cake செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். ஒரு ஆப்பிள், ஒரு கப் கோதுமை மாவு, நீங்கள் மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை மிக்சியில் பொடிச்சது வந்து மூணு டேபிள் ஸ்பூன், பால் அரை கப், பேக்கிங் பவுட்ரு வந்து அரை டீஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன், வெண்ணிலா எசன்ஸ் அரை ஸ்பூன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஆப்பிளை ஃபஸ்ட்டு தோல் சீவிட்டு நறுக்கி மிக்சி ஜாரில் அரை அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி தோல் சீவிட்டு சீடெலாம் எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் பால் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கிறேன். இதில் பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை இதில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் கோதுமை மாவை சேர்த்துக்குவோம். நல்லா கலந்துக்குவோம் கோதுமை மாவை சேர்த்து. இதில் பே பேக்கிங் பவுடரை போட்டுக்குவோம். வெண்ணிலா எசன்ஸ் அரை ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இதில் அரைச்சி வச்சுருக்க ஆப்பிளை சேர்த்துக்குவோம். அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தோசைக்கல்ல ஊற்றிடுவோம். நல்லா சத்தான ஃபுட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்சு பாக்ஸ்லேயே வச்சு விடலாம். பழம்லாம் சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி தோசைக்கல்லை ஊற்றி ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்குவோம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். இந்த சைடும் வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு சுடணும். இதை ஒரு சைடு நல்லா வேகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஒரு சைடு நல்லா வெந்தோன்னா ஒரு நியூ மூணு நிமிஷம் ஆகும் வேக. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இந்த சைடும் வேக விட்டு எடுத்துக்கணும். சுடும்போது லேசாக நெய் அப்ளை பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இதில் மேலே தேன் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்குவோம்.
ஹெல்த்தியான பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.